வணக்கம் மக்களே. கருப்பு இந்த வார்த்தையை கேட்டாலே அதர்மம் நடுங்கும். அநீதி செய்தவன் அடிவயிற்றில் பயம் பற்றிக் கொள்ளும். ஆனால் அதே சமயம் நியாயமாக நடப்பவனுக்கு இவர் ஒரு தாயைப் போல அரவணைக்கும் தெய்வம். ஆம், கையில் அருவாள், முறுக்கிய மீசை, ஓங்கிய அரிவாள், குதிரை வாகனம். நினைக்கும்போதே நம் உடம்பு சிலிர்க்கிறதே. அவர்தான் நம் காவல் தெய்வம் கருப்பசாமி. எத்தனையோ தெய்வங்கள் சாந்தமாக கோயிலுக்குள் அமர்ந்திருக்க, இவர் மட்டும் ஏன் கையில் ஆயுதத்தோடு ஊர் எல்லையில் நிற்கிறார்? ராமாயண காலத்திற்கும் கருப்பசாமிக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு என்பது உங்களுக்கு தெரியுமா? Madurai AlagarKovil இல் கதவு மூடப்பட்ட பிறகு உள்ளே நடக்கும் அதிசயம் என்ன? 18ஆம் படி கருப்பசாமி என்று ஏன் இவரை அழைக்கிறோம்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடினால் நிச்சயம் உங்களுக்கு மெய்சிலிர்த்துப் போகும். இது வெறும் கதையல்ல, இது ஒரு காவியம். இந்த வீடியோவை ஒரு நிமிடம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இந்த வரலாற்றை கேட்கும்போதே உங்களுக்குள் ஒரு தைரியம் பிறக்கும். வாங்க, கருப்பசாமியின் அந்த பிரம்மாண்டமான வரலாற்றை பார்க்கலாம். கருப்பசாமியின் பிறப்பை பற்றி பல கதைகள் சொல்லப்பட்டாலும் அதில் மிகவும் முக்கியமானது மற்றும் நம்மை ஆச்சரியப்படுத்துவது ராமாயணத்தோடு தொடர்புடைய ஒரு சம்பவம்தான். வனவாசத்தின் போது அன்னை சீதாதேவி வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் தங்கியிருந்த காலம் அது. சீதாதேவிக்கு லவன், குசன் என்று இரட்டை குழந்தைகள் பிறந்ததாக பொதுவாக சொல்வார்கள். ஆனால் கிராமிய கதைகளில் ஒரு சிலிர்ப்பூட்டும் திருப்பம் உண்டு. ஒரு நாள் சீதாதேவி காட்டிற்குள் தண்ணீர் எடுக்கச் சென்றார்கள். அப்போது தனது குழந்தையை தொட்டிலில் தூங்க வைத்துவிட்டு சென்றார்கள். ஆனால் தாய்மையின் பாசம் தாங்காமல் போன வேகத்திலேயே திரும்பி வந்து தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை இடுப்பில் தூக்கிக் கொண்டு யாருக்கும் சொல்லாமல் தண்ணீர் எடுக்கப் போய்விட்டார்கள். சிறிது நேரம் கழித்து வால்மீகி முனிவர் வந்து பார்க்கிறார். தொட்டில் காலியாக இருக்கிறது. ஐயோ, குழந்தையை காணோமே, ஒருவேளை வனவிலங்குகள் ஏதேனும் தூக்கி சென்று விட்டதோ என்று பதறிப்போனார். சீதாதேவி திரும்பி வந்தால் என்ன பதில் சொல்வது? அந்த பதற்றத்தில் வால்மீகி முனிவர் ஒரு முடிவெடுத்தார். அங்கிருந்த தர்ப்பை புல்லை எடுத்தார். தனது தவ வலிமையால் அந்த புல்லை ஒரு ஆண் குழந்தையாக உருமாற்றினார். அந்த குழந்தையை தொட்டிலிலிட்டார். சிறிது நேரத்தில் சீதாதேவி தன் இடுப்பில் உண்மையான குழந்தையோடு திரும்பி வந்தார். தொட்டிலில் இன்னொரு குழந்தை இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். நடந்ததை வால்மீகி முனிவர் விளக்கினார். அப்போது முனிவர் சொன்னார், தாயே, இந்த குழந்தை என் தவ வலிமையாலும் புனிதமான தர்ப்பை புல்லாலும் உருவானவன். இவன் சாதாரணமானவன் அல்ல, இவன் அதர்மத்தை அழிப்பவன். இவன் உனக்கு மூன்றாவது மகனாக இருக்கட்டும். தர்ப்பையில் பிறந்ததால் இவருக்கு ஒரு தனி சக்தி உண்டு. கருமையான நிறம், அஞ்சாத நெஞ்சம். அவர்தான் பின்னாளில் கருப்பசாமி என்று அழைக்கப்பட்டார் என்று ஒரு ஐதீகம் உண்டு. அதனால்தான் இன்றும் கருப்பசாமி பூஜையில் தர்ப்பை புல் மிக முக்கிய இடம் பிடிக்கிறது.
சரி, தர்ப்பையில் பிறந்தவர் எப்படி 18ஆம் படி கருப்பசாமியானார்? இதற்கு பின்னால் இருக்கும் கதை இன்னும் வீரியமானது. கேரள தேசத்திலிருந்து 18 மந்திரவாதிகள், அதாவது மாந்திரீகத்தில் கரை கண்டவர்கள், Madurai AlagarKovil இல் இருக்கும் அழகரின் சிலையை கவர்ந்து செல்ல திட்டமிட்டார்கள். அந்த சிலையின் சக்தி அவர்களுக்கு தெரியும். அவர்கள் சாதாரண ஆட்கள் அல்ல, கூடுவிட்டு கூடு பாயும் வித்தை தெரிந்தவர்கள். கோவிலின் காவலர்களை ஏமாற்றிவிட்டு அவர்கள் கோவிலுக்குள் நுழைந்து விட்டார்கள். ஆனால் அந்த திருட்டதை தடுக்க அந்த இடத்தின் காவல் தெய்வம் விழித்துக் கொண்டது. கோவிலுக்குள் நுழைந்த அந்த 18 மந்திரவாதிகளையும் வழிமறித்தார் நம் கருப்பசாமி. நிறுத்துங்கள், இந்த எல்லையை தாண்டி ஒரு தூசி கூட வெளியே போக முடியாது என்று இடிமுழக்கக் குரலில் எச்சரித்தார். ஆனால் ஆணவம் கொண்ட அந்த மந்திரவாதிகள் தங்கள் மந்திர சக்தியால் கருப்பசாமியை எதிர்க்க பார்த்தார்கள். சும்மா விடுவாரா நம் ஐயன்? தன் கையில் இருந்த ஆயுதத்தை சுழற்றினார். அந்த 18 பேரையும் அந்த இடத்திலேயே துவம்சம் செய்தார். அப்போது அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து, சுவாமி, எங்களை மன்னிக்க வேண்டும், இனி இந்த தவறை செய்ய மாட்டோம், உங்கள் காலடியிலேயே நாங்கள் கிடக்கிறோம் என்று சரணடைந்தார்கள். கருப்பசாமி அவர்களுக்கு ஒரு சாப விமோச்சனம் கொடுத்தார். நீங்கள் 18 பேரும் இந்த AlagarKovil வாசலில் 18 படிகளாக மாறுங்கள். நான் உங்கள் மேல் ஏறி நின்று இந்த கோவிலையும் மக்களையும் காவல் காப்பேன். சத்தியம் தவறாதவர்கள் மட்டுமே இந்த படியில் ஏற வேண்டும். மீறினால் அவர் வம்சம் அழியும் என்று ஆணையிட்டார். அன்று முதல் AlagarKovil வாசலில் இருக்கும் அந்த 18 படிகளின் மேல் நம் கருப்பசாமி 18ஆம் படி கருப்பசாமியாக நின்று கொண்டு காவல் காக்கிறார். இன்றும் AlagarKovil இல் அர்த்தஜாம பூஜை முடிந்த பிறகு வாசலில் இருக்கும் கதவுகள் சாத்தப்படும். அதற்கு பிறகு உள்ளே யாரும் போக முடியாது. காரணம், இரவில் அங்கே கருப்பசாமி உலா வருவார் என்பது ஐதீகம். கருப்பசாமி என்றால் சும்மா இல்லைங்க. கேட்ட வரம் கொடுப்பார், கேட்காமலே காவல் காப்பார். அவர் ஏன் கருப்பு நிறத்தில் இருக்கிறார் தெரியுமா? கருப்பு என்பது இருளின் நிறம் மட்டுமல்ல, அது எதனுடனும் கலக்காத ஒரு நிறம். அதுபோலதான் கருப்பசாமியின் நீதியும். யார் தவறு செய்தாலும் தண்டிப்பார், யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களை காப்பார். அவருக்கு பிடித்தது என்ன? சுருட்டு, மல்லிகைப்பூ, எலுமிச்சை பழம். இதையெல்லாம் விட அவருக்கு பிடித்தது உண்மை. அவரிடம் போய் நீங்கள் பொய் சத்தியம் மட்டும் செய்து விடாதீர்கள். வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டு என்பதுதான் அவருடைய கணக்கு. கிராமப்புறங்களில் இன்றும் ராத்திரி நேரங்களில் சலங்கை சத்தம் கேட்பதாகவும் குதிரை குளம்படி சத்தம் கேட்பதாகவும் பெரியவர்கள் சொல்வார்கள். அது கருப்பசாமி தன் ஊரை சுற்றி வந்து காவல் காப்பதற்கான அறிகுறி. அவரை ஐயனாரின் தளபதி என்றும் சொல்வார்கள். ஐயனார் உத்தரவு போட்டால் அதை மறுநொடியே முடித்துக் காட்டுபவர் கருப்பசாமிதான். அதனால்தான் ஐயனார் கோவில்களில் எப்போதும் கருப்பசாமிக்கு தனி சந்நிதி இருக்கும்.
நண்பர்களே, கருப்பசாமி என்பவர் வெறும் கல்லாலான சிலை அல்ல, அவர் நம் நம்பிக்கையின் அடையாளம். எப்போதெல்லாம் நமக்கு துரோகம் நடக்கிறதோ, எப்போதெல்லாம் நாம் நிராதரவாக நிற்கிறோமோ, அப்போது கருப்பா என்று மனம் முருகி கூப்பிடுங்கள். உங்கள் குரல் ஒலிக்கும் திசையில் அவர் வந்து நிற்பார். பயந்தவனுக்கு அவர் யமன், பணிந்தவனுக்கு அவர் தாய். இதுதான் கருப்பசாமியின் தத்துவம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க குலதெய்வம் கருப்பசாமியா இருந்தா கமெண்ட்ல ஓம் கருப்பசாமின்னு டைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கருப்பசாமிக்கு அடுத்தபடியா Madurai யையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த இன்னொரு மாவீரன் Madurai வீரன். அவர் ஏன் மாறுகால் மாறுகை வாங்கப்பட்டார்? அவர் வாழ்க்கையில் நடந்த சோகம் என்ன? இதைதான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். அதுவும் ரொம்பவே சிலிர்ப்பூட்டும் வரலாற்றா இருக்கப் போகுது. அத மிஸ் பண்ணாம பார்க்க இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.